தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுமாகிய தேவன். உன்னை களிமண்ணாய் என் கையில் ஒப்புக்கொடு. ஜீவன் வரையிலும் ஒருவனும் உனக்கு ஏற்று வாக்களித்து வாக்கு மாறாத தகப்பனே, உம்முடைய நாமத்தை பிரசாரப்படுத்தபடியாய் சுத்தமான ஆத்மாக்களை கொண்டு வந்து ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவதை போன்று, தகப்பன் தோள் மீது சுமந்து வருவதை போன்று எங்களை சுமந்து பாதுகாத்து அரவணைத்து இம்மட்டுமாய் நடத்தி வந்த இம்மானுவேலரே, இந்த நாளில கூட தகப்பனே கூடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொரு எதிர்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆலயம் முழுவதுமாய் இந்த தேவனுடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய பலத்த கரம் எங்களோடு காணப்பட்டு, இது கர்த்தருடைய சேனை, இது கர்த்தராலே வந்தது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியம் சொல்லும்படியாய் ஏற்ற காலத்திலே ஏற்ற நேரத்திலே நீ செய்யறது தடைபடக்கூடாதபடி தகப்பனே தொடர்ந்து வழி நடத்தும், பலப்படுத்தும். துதி கன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் இனிய நாமத்தில் நல்ல பிதாவே. உட்காரும்.
துதித்து பாடிட பாத்திரமே தூங்கவர் இயேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே தூங்கவர் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயவனே உம்மை ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர்.
போதும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார், போதும் போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார். இப்பொழுதும் எப்பொழுதும் என்னாலும் காக்கின்றார், இப்பொழுதும் எப்பொழுதும் என்னாலும் காக்கின்றார். உதவி வரும் கண்களை நோக்கி பார்க்கின்றேன், வானகம் வையகம் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்களை நோக்கி பார்க்கின்றேன், வானகம் வையகம் படைத்தவரை நான் பார்க்கின்றேன்.
சபை, அதாவது வந்து GETHSEMANE சபை இந்த விழாவிற்காக வருகின்ற அனைவருக்கும் GETHSEMANE சபை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அதோடு நமது சபை கூடுகைக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சிறிய ஜெபம் எடுத்துட்டு நம்ம அடுத்த காலத்துக்கு கடந்து செல்வோம். கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த புதிய நாளை கொடுத்திருக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். இந்த புதிய நாளும் கூட தகப்பன் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே வருக வருக என வரவேற்கிறோம் தகப்பன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் தகப்பன். ஆசீர்வாதத்துக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். ஒவ்வொரு ஆத்மாக்களையும் ஆண்டவரே நீ ஆசீர்வாதத்துக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன். அதோடு ஆண்டவரே இந்த நாளுக்காக வந்திருக்கும் சப போதகரும் சப ஊழியக்காரரும் சப விசுவாசிகளும் ஆண்டவரை உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம் தகப்பன். அவர்கள் தேவையெல்லாம் நீ சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இன்னும் தொடக்கம் முதல் முடிவரை ஆண்டவரை எங்களோடு கூட இருந்து ஆசீர்வாதத்தை நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வந்தவர்கள் வெறுங்கையாக செல்லாதபடி ஆண்டவர் அவர்கள் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் ஆண்டவரே நீ நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவரே எங்களுக்குள்ளே இருப்பதாக இயேசு கிறிஸ்து.
தங்கம் அவர்களை.
சார்பாக வரவேற்று பாடல்களை பாடி ஆராதனை நடத்தும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இயேசு போகல, என்னை விட்டு இயேசு போகல, எந்த வாழ்வில இயேசுவின் அன்பு மாறல. இயேசு போகல, என்னை விட்டு இயேசு போகல, எந்த வாழ்வில இயேசுவின் அன்பு மாறல. ஊரும் வெறுத்ததையா, உறவும் போனதையா, உள்ளான என் மனசும் உடைஞ்சு போனதையா. ஊரும் வெறுத்ததையா, உறவும் போனதையா, உள்ளான என் மனசும் உடைஞ்சு போனதையா. உண்மையான அன்பு எங்கும் எனக்கு கிடைக்கல, உத்தமராம் இயேசு கிறிஸ்து என்ன வெறுக்கல. உண்மையான அன்பு எங்கும் எனக்கு கிடைக்கல, உத்தமராம் இயேசு கிறிஸ்து என்ன வெறுக்கல. இயேசு போகல, என்னை விட்டு இயேசு போகல, எந்த வாழ்வில இயேசுவின் அன்பு மாறல.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து.
எல்லாம் நாம் அவரோட கூட நாம் இருக்க போகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய இரண்டாவது வருகையில் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். இந்த சபையை அப்படியே அவரோடு கூட.
ஜெபக்குழு பிரதான பணி எங்கு அழைத்தாலும் இலவசமான ஊழியத்தை செய்யும்படியாக தேவன் எங்களை பொறுப்பேற்று அழைத்திருக்கிறார். ஊழியத்துக்கு எங்கே சென்றாலும் எங்களுடைய சொந்த செலவில் தான் செல்லும்படியாக இதுவரை கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆனால் இணையாத வேளையிலே அதற்கு தாண்டி தேவன் ஒரு ஜெப குடாரத்தை கொடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விஞ்ஞானி ஊழியர்களுடைய நிறுவனர் சகோதரர் எம் டி ஜெகன் அவர்கள் நாளை திறந்து வைத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக எவ்வித கைமாறு கருதாமல் தன் சொந்த செலவில் வந்து செய்தி அளித்து சென்றிருக்கிறார். இந்த ஆண்டு அவர் சிலோன் செல்வதால் வர முடியாத சூழ்நிலை என்னால் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டேன். இந்த ஆலயம் என்பது தனிப்பட்டவர்களால் கட்டப்பட்ட ஆலயம் அல்ல. எத்தனையோ தேவப்படைகள் கண்ணீரோடும் உற்சாகத்தோடும் உதாரத்துவமாய் கொடுத்து இந்த ஆலயத்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே எட்டாம் ஆண்டிலே முதன் முதலாக ஜெபக்குழு முதல் கைத்தறி வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த ஆலயத்திலே வெளியிடப்பட்டது. பல ஆண்டுகளாக முயற்சி செய்து அநேக தேவப்படைகளுடைய கண்ணீரோடு அழைத்து இந்த ஆண்டு GETHSEMANE தேவகேந்திரம் என்ற முதலாக பாடத்தை பாடப்பத்தை அச்சிட்டு சிவகாசி எஸ் எம் பில்லர் என்ற நிறுவனத்தின் மூலம் அச்சிட்டு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். ஒரு பெரிதாக வந்திருக்கிறது. உங்களுடைய அடுத்த நிகழ்ச்சி கடந்து செல்வோம். அதற்கு முன்பாக வேறு சபையை சார்ந்திருந்தாலும் அநேக பிள்ளைகள் இந்த கூடுகையை பங்கெடுக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அருமையான சகோதரர் கடந்தவர்கள் கடந்த இரண்டு மூன்று ஆண்டு முன்னாக இந்த ஆலயத்தில் வந்து திருவிழா வந்திருக்கிறார். இந்த ஆண்டு உங்களுடைய அழைப்பை வந்திருக்கிறார். தொடர்ந்து ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். வந்திருக்கிற ஊழியரையும் சகோதரர் என்னுடைய சபையில் பல ஆண்டுகளாக என்னோடு செய்து கொடுக்கிற அருமையான சகோதரர் விஜயகுமார் அவர்கள் வந்திருக்கிறார். அடுத்ததாக அருமையான என்னோடு பணிபுரிந்து சுவிசேஷம் செய்த அருமையான சகோதரர் உதயகுமார் அவர்களையும் அருமையான பாஸ்டர் பால் ஜாஸ்வா அவர்களையும் வந்திருக்கிற ஊழியர்களையும் இருகரம் கூப்பி இயேசு நாமத்திலே வருக வருக என வரவேற்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
அடுத்ததாக இந்த திருவிருந்து அநேக பிள்ளைகள் மன்றாடி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் எங்களோடு இருந்து அருமையான மகன் தெய்வநாய் ஜெயக்குமாருடைய மன்றாட்டு. ஆலயம் நடத்துகிறீர்கள், எங்களை அரவணைக்கிறீர்கள், ஆனால் திருவிருந்து என்ற ஒன்று இல்லையே, அதனால் ஆத்மாக்கள் சரி போகுது என்று முதல் கேட்ட பொழுது அதற்காக கண்ணீரோடு ஜெபித்து திருமுழுக்கு கொடுத்து ஆலயத்தில் முதல் முதலாக சபை சகோதரர் ஜான் எஸ்தர், மகன் ஜேக்கப், அதை சார்ந்தவர்கள் சகோதரி மரியாள், மாதா மற்றும் சகோதரி ஏழு பேர் ஆலயத்தில் முதல் முதலாக திருமுழுக்கு எடுத்து தேவன் நாமத்தை மையப்படுத்தியிருக்கிறார். தொடர்ந்து முப்பத்தி மூணு பேர் திருமுழுக்கு எடுத்து ஆலயத்தில் உறுப்பினர் உறுப்பினராகவும் உறுப்பினர்களாக அறுபத்தி ஏழு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மாதாந்திர காணிக்கை வசூல் செய்வதில்லை. ஆலயத்தில் காணிக்கை ஆலயம் இருக்கிறது. விருப்பப்பட்டவர் தங்கள் காணிக்கை கொடுக்கிறார். அதற்காக கர்த்தரை உண்மையோடு சோதரிக்கிறோம். நாம் அனைவரும் முழங்கால் படிவோம். நம்முடைய சகோதரர் சுரேஷ் அவர்கள் நம்ம ஜெபத்தை நடத்துவோம். முழங்கால் படி
மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில உங்களுடைய சமூகத்துல உங்களுடைய ஜனங்கள் எல்லாரையும் நீர் கூட்டி சேர்த்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துல ஆண்டவரே உங்களுடைய மகனை ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றி அநேக ஜனங்களுக்கு ரட்சிப்பையும் சுவிசேஷத்தையும் ஆண்டவரே நீர் அறிவிக்கக்கூடிய ஒரு தேவதூதனாய் ஏற்படுத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த இடத்துல கர்த்தாவே அநேக பிள்ளைகளை நீர் கிருபையாய் இரக்கமாய் ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தி வர பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, வந்ததான பிள்ளைகள் பலவிதமான கலக்கங்களோடு பாரங்களோடு கவலைகளோடு வரும்போதெல்லாம் நீர் அவர்களை தேற்றுகிறவராய், ஆற்றுகிறவராய், பலப்படுத்துகிறவராய், சகாயம் செய்கிறவராய் ஆண்டவரே நீரே பரம வைத்தியராய் எங்கள் மத்தியில் வெளிப்பட்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளில் கூட தகப்பனே இப்படியாக நாங்கள் எல்லாரும் கூடி வரவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்ததான நன்மைகளை நினைவு கூறுவோம் கர்த்தாவே. உம்முடைய பாதப்படியில் அமர்ந்து கர்த்தாவே எங்களுடைய ஜீவனுக்கு தேவையான எல்லா விதமான ஆண்டவரே தேவைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திலிருந்து நீர் தாமே பேசுகிற வார்த்தையினால் பலப்பட்டு கர்த்தாவே வருகிற நாட்கள்ல கர்த்தாவே நாங்கள் எங்களுடைய ஜீவியத்தை நடத்த தேவையான ஆலோசனைகளை நீர் தரும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் கடந்து வந்த நேரம் முதல் கர்த்தாவே எங்கள் மத்தியில நீர் அசைவாடின தயவுக்காய் ஸ்தோத்திரம் சுவாமி. ஆம் தகப்பனே, இன்னும் கூட இருக்கிறதான மீதியான பகுதிகளை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் சுவாமி. ஊழியருக்காய் ஜெபிக்கிறோம் சுவாமி. வந்ததான தேவ பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எந்த நோக்கத்துக்காக உம்முடைய பிள்ளைகளை நீர் கூட்டி சேர்த்தீரோ அந்த நோக்கம் பிள்ளைகள் மத்தியில நிறைவேறட்டும் சுவாமி. தொடர்ந்து ஊழியர்களை ஆசீர்வதியும் சுவாமி. அநேக ஆயிரம் ஜனங்களுக்கு ஆண்டவரே இந்த ஊழியம் ஆண்டவரே பிரத்யட்சமாக ஆண்டவரே வளர்ச்சியடைய ஆண்டவரே ஆசீர்வாதமாய் மாற உம்முடைய திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம் சுவாமி. நீர் அதிசீக்கிரமாய் வெளிப்பட போகிறீர். அதனால நாங்கள் எங்கள் சபையார் அனைவரும் ஆண்டவரே ஒன்றாய் காணப்பட உதவி செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
காரணம் காணிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இருபத்தி ஒன்பதாவது பிள்ளைகளுக்காக கடந்த மூன்று ஆண்டுகளாக இரண்டு பிள்ளைகள் தங்கள் சொந்த செலவினத்தில் அவர் பெயரை சொல்ல வேண்டாம் சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் நாம் சொல்லி நிற்பதிருக்கிறோம். அருமையான சகோதரர் மா சுந்தர், அவர் ஆசி இனத்தை சார்ந்தவர், அந்த ஆலயத்தை சார்ந்தவர். அவரை கடந்த வாரம் மதுரை சென்று தான் பார்த்தோம். அந்த அர்ச்சனை பணிகளை கொஞ்சம் குறுக்கிடவில்லை, சிவகாசிக்கு சென்றிருந்தேன். அப்பதான் முதன் முதலாக அவரை சந்தித்தோம். அந்த மகன் ஒரு ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு நம்முடைய ஆலயத்துக்கு என்று கேள்விப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த கேமரா அடித்து கொடுக்கிறார். இந்த ஆண்டு தன் சொந்த செலவில் வாக்கு தண்ணியை அவர் செலுத்திருக்கிறார். சகோதரி மகளிரான மரியா என்ற சகோதரி என்னோடு பணிபுரிந்தவர், அநேகமாக குற்றம் சாட்டப்பட்டவர். ஆனாலும் தேவனுக்கு முன்பாக ஒரு பரிசுத்தமான மகளாய் இந்த ஆலயத்திலே என்னோடு பணிபுரிந்த இரண்டு பெண்களும் ஒருவர் ரிபேக்கா என்றும் மற்றும் மகளிரான மரியா என்றும் தேவ காலத்திலே தங்களை ஒப்புக் கொடுத்து ஆவிக்குள்ள கலந்திருக்கிறார்கள். அந்த மகனும் இந்த ஆண்டு நமக்காக.
தரிசனம் உருவானதே.
கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்பே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்பே பெயர் சொல்லி.
உம்மை உயர்த்திடுவோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. ஹல்லேலூயா. துதிக்கிறோம் ராஜா.